Hello friends, welcome to Casual with B M channel. இன்றைக்கி நம்ம சேனலில் நம்மள நிறைய பேர் வந்து மகளிர் உரிமை தொகையை வந்து வாங்காமல் வந்து இருப்போம். இப்போ வந்து பார்த்திங்கன்னா அதற்கான அப்டேட் தான் வந்து சொல்லியிருக்காங்க. எந்த தேதியிலிருந்து வாங்கலாம், அது எங்கே வந்து அப்ளிகேஷன் ஃபார்ம் கிடைக்கும், எப்படி வந்து நம்ம அதை ஃபில்அப் பண்ணி கொடுக்கணும் அப்படின்ற கம்ப்ளீட் டீட்டெயில்ஸ் அண்டு யார் யாருக்கெல்லாம் இது வந்து கிடைக்காது, யார் யாரெல்லாம் எலிஜிபிள் இல்லை அப்படின்றதையும் அஃபிஷியலான இன்ஃபர்மேஷன் நான் உங்களுக்கு இந்த வீடியோவில் சொல்ல போகிறேன். ஓகே, வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம்.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், ஒன்றும் இல்லை, கூகுளில் போயிட்டு Kmut அப்படின்ட்டு சர்ச் பண்ணுங்கள். ஃபஸ்ட்டே கவர்மெண்ட்டோட அஃபிஷியல் வெப்சைட் வரும். அதாவது கலைஞர் மகளிர் உரிமை தொகையோட அஃபிஷியல் வெப்சைட் வந்து இதுதான். இதில் வந்து உங்களுக்கு நிறைய இன்ஃபர்மேஷன்ஸ் வந்து கொடுத்துருப்பாங்க. நீங்கள் ஜென்ரலாக கூட போய் தெரிஞ்சுக்கலாம். இதில் வந்து மெனு ஆப்ஷனில் ஓகேவா கம்ப்ளைண்ட்ஸ் அப்படின்ற ஒரு ஆப்ஷன் இருக்குது பாருங்கள். ஜஸ்ட் அதை வந்து கிளிக் பண்ணுங்கள். அதில் போயிட்டு அப்படியே கீழே ஸ்க்ரோல் பண்ணிங்கன்னா உங்களுக்கு வந்து ஒரு சில ஆப்ஷன்ஸ் வந்து சொல்லியிருப்பாங்க. அதாவது தகுதியின்மைக்கான காரணம் என்னென்ன அப்படின்ற மாதிரி இதில் வந்து என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்றத வந்து பாருங்கள். ஃபஸ்ட்டு வந்து ஆண்டு வருமானம் ரெண்டரை லட்சத்துக்கு உள்ளே இருக்கணும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. இதெல்லாம் இருந்தால் ரிஜெக்ட் பண்ணிவிடுவாங்களாம். ஓகேவா, அவங்களே அஃபிஷியலாக வந்து அப்டேட் பண்ணியிருக்காங்க. அதுக்கப்புறம் குடும்பத்தில் அரசு ஊழியர்களோ இல்லை அரசு ஓய்வூதியம் பெறும் பென்ஷன் வாங்குகிற ஊழியர்களோ வந்து இருக்கக்கூடாது, ஓய்வூதியம் பெறுபவர்களோ இருக்கக்கூடாது அப்படின்ற மாதிரி. அதுக்கப்புறம் ஐடி ஃபைல் பண்ணுறவங்க, அப்புறம் வந்து வருமான வரி தாக்கல் தாக்கல் செய்பவர், அப்புறம் வந்து செலுத்துபவர் ரெண்டு பேருமே வந்து இருக்கக்கூடாது. அதுக்கப்புறம் உங்ககிட்ட ஃபோர் வீலர் வந்து இருக்கக்கூடாது அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி நிலம் வந்து அந்த தகுதி, இதுக்குன்னு ஒரு சில தகுதிகள் இருக்குது, அந்த தகுதிக்கு மேலே இருக்கக்கூடாது அப்படின்ட்டு சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி அந்த ஜிஎஸ்டி கட்டுறவங்கெல்லாம் இருப்பாங்க இல்லையா, அவங்களும் வந்து இருக்கக்கூடாது அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா தொழில் வரி ரெண்டரை லட்சத்துக்கும் மேலே கட்டுறவங்க இருக்கக்கூடாது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா உங் உங்களுதுலேயே வந்து இந்த தலைவர், கவுன்சிலரு, எம்எல்ஏ அந்த மாதிரிலாம் இருப்பாங்க இல்லையா வீட்டில், அவங்களும் வந்து இருக்கக்கூடாது அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. அவங்கெல்லாம் எலிஜிபிள் கிடையாது அப்படின்ட்டு. அதுக்கப்புறம் நீங்கள் சமூக பாதுகாப்பு திட்ட ஓய்வூதியம் பெறுறவங்களோ இல்லை வந்து பிற ஓய்வூதியம் ஏதாச்சும் வந்து இரு பெறுறவங்க இருந்தாலுமே வந்து இதை அப்ளை பண்ண முடியாது அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி உங்கள் வீட்லேயே ரெண்டு பேர் ஆல்ரெடி யாராச்சும் ஓ இந்த மகளிர் உரிமை தொகை வாங்கியிருந்தாங்கன்னா அவங்களும் வந்து எலிஜிபிள் வராது அப்படின்றத வந்து சொல்லியிருக்காங்க. ஓகேவா, இவங்கெல்லாம் வந்து அப்ளை பண்ணால் கண்டிப்பாக வந்து கிடைக்காது. அது மட்டும் இல்லாமல் இப்போ எலிஜிபிள் இருக்கிறவங்க இதை தவிர்த்து மற்றவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா அப்ளை பண்ணலாம். அதே மாதிரி எப்போ அப்ளை பண்ணலாம் அப்படின்ற மாதிரி அப்டேட் சொல்லியிருக்காங்க அப்படின்னா வருகிற ஜூன் மாதம் நாலாம் தேதி முதல். ஓகேவா, நான் நான்கு கட்டமாக இதை வந்து நடத்த போகிறாங்களாம். அதாவது அதுக்கு மேலே பார்த்தீங்கன்னா ஜூன் மாதத்துலேயே வந்து ஒரு நான்கு டைம் வந்து Makkaludan mudhalvar அந்த கேம்ப் வந்து போடுவாங்க. அதில் வந்து அப்ளிகேஷன் ஃபார்ம் வந்து தருவாங்க. அந்த அப்ளிகேஷன் ஃபார்ம் வந்து ஃபில்அப் பண்ணணும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. அதாவது அமைச்சர் கீதா ஜீவன் அவங்களே வந்து சொல்லியிருந்தாங்க, ஜூன் நாலாம் தேதியிலிருந்து விண்ணப்பிக்கலாம் கலைஞர் மகளிர் உரிமை தொகை அப்படின்ட்டு சொல்லியிருந்தாங்க. ஆல்ரெடி மே இருபத்தி ஒம்போதுன்னு நிறைய நியூஸ் பேப்பரில் வந்து ரிலீஸ் பண்ணியிருந்தாங்க. ஆனால் வந்து எதுவும் வந்து அப்டேட் ஆகலை. பட் இந்த டைம் ஜூன் நாலாம் தேதின்னு சொல்லியிருக்காங்க. ஓகேவா? ஒன்பதாயிரம் சிறப்பு முகாம்கள் வந்து நடத்தப்படும் மாநிலம் முழுவதும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. அதான் அந்த Makkaludan mudhalvar கேம்பில் தான் வந்து நீங்கள் அப்ளை பண்ணுற மாதிரி இருக்கும். ஆல்ரெடி நம்ம சேனலில் வீடியோஸ் வந்து போஸ்ட் பண்ணியிருந்தோம். ஓகேவா? எப்படி வந்து அந்த அப்ளிகேஷன் ஃபார்ம் வந்து ஃபில்அப் பண்ணுறது, யார் யாரெல்லாம் எலிஜிபிள் அப்படின்ட்டு நிறைய வீடியோஸ் வந்து போட்டிருக்கோம். அதையும் செக் பண்ணி பாருங்கள். டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் கொடுக்குறேன். ஓகேவா? இதில் ஏதாச்சும் டவுட் இருந்தால் மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் வந்து சொல்லுங்கள். இந்த இன்ஃபர்மேஷனை மஸ்ட்டாக உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி குரூப்லையுமே தெரியப்படுத்துங்க. ஏன்னா உங்களுக்கு தெரியும் ஆல்ரெடி ரேஷன் கார்டெல்லாம் பர்ஃபெக்டாக வச்சுன்னு இருக்கிறது, வ வருமானம் எவ்வளோ வந்து நம்ம ஏர்ன் பண்ணுறோம், அதுக்கேற்ற மாதிரி வந்து அதுக்கான டாக்குமெண்ட்ஸ் ஏதாச்சும் ரெடி பண்ணி வைக்கிறது, இதுக்கு அப்ளை பண்ணுறதுக்கு சொல்கிறேன். அதுக்கெல்லாம் ப்ராப்பராக எல்லாமே ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. ஓகேவா? இந்த மாதிரியான இன்ஃபர்மேஷன் எல்லாமே நீங்கள் தெரிஞ்சுக்கணுன்னா டிஸ்கிரிப்ஷனில் இருக்கிற வாட்ஸ்அப் அண்ட் டெலிகிராம் குரூப்பில் ஜாயின் பண்ணிக்கோங்க. முக்கியமாக நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், thanks for வாட்சிங்.